Hi guys, நான் தான் உங்கள் மஃபா. நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற வீடியோ உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொல்லியிருந்தோம் 500 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு கிவ் அவே கொடுக்கலான்ட்டு. அதுக்கப்புறம் 1000 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு கிவ் அவே கொடுக்கலான்ட்டு. இந்த கிவ் அவே வந்து எப்போவே வர வேண்டியது, அப்படியே தள்ளி போய் தள்ளி போய் ஃபைனலாக டைம் கிடைக்காமே போச்சு. இப்போ நம்ம அந்த கிவ் அவே நம்ம கொடுக்க போகிறோம். என்ன மாதிரி கிவ் அவே எப்படி கொடுக்க போகிறோன்றதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணுன்றதை நான் சொல்லிடுறேன். என்ன பண்ணால் நீங்கள் பார்ட்டிசிபேட் ஆவீங்கன்றதை சொல்லிடுறேன். இந்த வீடியோ நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு நம்ம வீடியோ கீழே ஹேஷ்டேக் மஃபாலாக்ஸ்ன்றதை போட்டுருங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்கன்னா வெறும் ஹேஷ்டேக் மஃபாலாக்ஸ் மட்டும் போட்டால் போதும், நீங்கள் பார்ட்டிசிபேட் ஆவீங்க. ஓகேடா, இதை சொல்லிட்டேன். என்ன ப்ராடக்ட்டு என்ன கொடுக்க போகிற? நிறைய பேர் உன் சேனலில் பார்த்தீங்கன்னா பைக் ரிலேட்டடாக இருக்காங்க, ஒரு சில பேர் காமனாக இருக்காங்க. இவங்களுக்கு அதை கொடுத்தா செட் ஆகாது, அவங்களுக்கு இதை கொடுத்தா செட் ஆகாது, என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறீங்களா? அதை தானே இப்போ சொல்ல போகிறேன். நம்மளுடைய பட்ஜெட் பார்த்தீங்கன்னா 1K. இது பார்த்தீங்கன்னா 500 சப்ஸ்கிரைபர் ரீச் ஆனதுக்கான ஒரு கிவ் அவே. இது எப்போவே கொடுக்கணும்னு நினச்சேன், அப்படி தள்ளி போய்கிட்டே போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம 1K 1.5 2 அப்படி போகும்போது அதுக்கேற்றாப்புல நம்மளுடைய சேனலில் கண்டிப்பாக கிவ் அவே வரும். ஓகே, இப்போ என்ன ப்ராடக்ட் என்ன கொடுக்க போகிறேன்? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கார்ட் அமேசான்லலாம் ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அதில் இந்த மாதிரி ப்ராடக்ட் வரும். ஓகே, இது நம்மக்கிட்ட வாங்குறது காசு இல்லையே, ஓகே நெக்ஸ்ட் மந்த் வாங்கலாம்னு சொல்லிட்டு தள்ளி போட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் நீங்கள் ஆட் டு கார்ட்டில் போட்டு வச்சுருப்பீங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிவ் அவேல யார் வின்னர் ஆகுறாங்களோ அவங்க பார்த்தீங்கன்னா எப்படி கண்டிப்பாக இந்த ப்ராடக்ட் வாங்கணும் மைண்டில் வச்சுருப்பாங்க, இல்லை ஆட் டு கார்ட்டில் போட்டிருப்பீங்க. அந்த மாதிரி ப்ராடக்டை நான் உங்களுக்கு ஃப்ளிப்கார்ட்லேயே அமேசான்லேயே இருக்கிறத பார்த்து நான் டேரெக்டாக நான் உங்களுக்கு உங்கள் அட்ரஸ்க்கே ஆர்டர் போட்டுருவேன். டேரெக்டாக அவங்க வந்து டெலிவரி பண்ணிக்கிடுவாங்க. வின்னர் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இன்ஸ்டா பேஜ், அதுவும் மஃபாலாக்ஸ் தான் இருக்கும். அதில் நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணிங்கன்னா போதும். இல்லாட்டி நான் யூடியூப்பில் வந்து ஷார்ட்ஸில் போடுவேன் இவங்க தான் வின்னர்ன்ட்டு. நீங்கள் அதை பார்த்துட்டு அது கீழே எனக்கு கமெண்ட் பண்ணாலே போதும்.
நான் அதுக்கடுத்து டீட்டெயிலாக நான் உங்களை கான்டாக்ட் பண்ணி நான் என்ன வேணும், என்ன ப்ராடக்ட் வேணுன்றதை நான் உங்களுக்கு ஆர்டர் போட்டு நான் உங்களுக்கு கொடுத்துருவேன். அதாவது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் கிவ் அவேலே நிறைய பேர் கேஷ் கேட்டிருந்தாங்க. ப்ரோ எனக்கு இந்த ப்ராடக்ட் வேணாம், எனக்கு கேஷாக கொடுத்துருங்க, ஜிபேல பண்ணிடுங்க, ஃபோன்பேல பண்ணிடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் இதுலேயும் ஸ்ட்ராங்காக சொல்லிடுறேன், கேஷ் யாருக்கும் கொடுக்க போகிறது இல்லை. 1K budget, அதுக்குள்ளே நீங்கள் என்ன ப்ராடக்ட்டு சொல்கிறீங்களோ அந்த ப்ராடக்ட்டை நான் உங்களுக்கு ஆர்டர் போட்டு தருவேன். பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு சில பேர் சொல்லுவாங்க, ப்ரோ என்னுடைய ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா 1500 வருது, நீங்கள் 1K வந்து எனக்கு ஜிபே பண்ணிடுங்க, அதுக்கப்புறம் நான் ஆர்டர் போட்டிருக்கேன். அப்படிலாம் கிடையாது. 1K பட்ஜெட்குள்ளே என்ன ப்ராடக்ட் இருக்கோ சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ஆர்டர் போட்டு கொடுக்குறேன். ஏன்னா அது திடீர்னு நம்ம கொடுத்துட்டோம்னா அவங்க கண்டிப்பாக செலவழிச்சிருவாங்க. அதனால் 1K பட்ஜெட்குள்ளே என்ன ப்ராடக்ட் நீங்கள் சொல்கிறீங்களோ நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஆர்டர் போட்டு கொடுக்குறேன். மொபைல் கவரு, வேறு பவர் பேங்கு, வேறு நெக் பேண்டு, எக்ஸட்ரா எதா வேணாலும் இருக்கலாம் 1K பட்ஜெட்குள்ளே. நீங்கள் ரைடிங் ரிலேட்டடாக கூட ஒரு இண்டிகேட்டராக கூட இருக்கலாம், ஒரு க்ளோவ் இருக்கலாம், வேறு எப்படி சொல்கிறது அந்த மாஸ்க்கு அது இது நிறைய இருக்குது. எதாக இருந்தாலும் அந்த பட்ஜெட்டுக்குள்ளே நீங்கள் சொன்னீங்கன்னா ஒரு ப்ராடக்ட்டுன்னு இல்லை, அந்த பட்ஜெட்குள்ளே எத்தனை ப்ராடக்ட் வருதோ அதை நான் அப்படியே உங்களுக்கு மொத்தமாக ஆர்டர் போட்டு கொடுத்துருவேன். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ எந்த அளவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்களோ, நம்ம சேனலில் மந்த்லி 2 கிவ் அவே கொடுக்கலான் இருக்கேன். அந்த இதுக்கும் நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அது அப்படி கூடிக்கிட்டே போகும் நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்னால. அதனால் முடிஞ்ச அளவு இந்த வீடியோவை ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த மாதிரி 1 2 வாங்கணும்னு சொல்லிட்டு ஆட் டு கார்ட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா அவங்க இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா, அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணி வின் ஆகுனாங்கன்னா அவங்களுக்கு அந்த ப்ராடக்ட் வாங்குறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ஆர்டர் போட்டு கொடுத்துருவோம். அதே மாதிரி நம்ம சேனலில் நிறைய ரைடிங் வீடியோஸ் இப்போ வரப்போகுது. அதுக்கடுத்து ஒரு 2-3 அன்பாக்சிங் வீடியோ இருக்குது. ஒரு 2 அன்பாக்சிங், ஒரு சின்னது, அதுக்கப்புறம் ஒரு பெரிய அன்பாக்சிங். அதுக்கு தான் கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி நீங்கள் பண்ணுற சப்போர்ட்னால தான் அடுத்தடுத்த லெவலுக்கு நம்ம போக முடியும். இந்த கிவ் அவே எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து மந்த்லி 2 கிவ் அவேவா, 3 கிவ் அவேவா, 4 கிவ் அவேவான்றதை முடிவு பண்ண போகிறேன். இந்த கிவ் அவேக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்கன்றதை பார்த்துட்டு அடுத்து நான் ஒரு தனியாக வீடியோ போடுறேன், மந்த்லி எவ்வளோ கிவ் அவே போடலான்றதை. ஓகே, அவ்வளோதான். முடிஞ்சளவு உங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். ரைட் பண்ணிங்கன்னா சேஃபாக பண்ணுங்கள். ஹெல்மெட்டு, ரைடிங் ஜாக்கெட்லாம் போட்டுக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், டேக் கேர். வின்னரை நான் எப்படி சூஸ் பண்ண போகிறேன்றதை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். நீங்கள் இந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து ஹேஷ்டேக் மஃபாலாக்ஸ்ன்னு போடுறீங்களே, அந்த கமெண்ட் பாக்ஸில் இருந்தால் நான் வின்னரை சூஸ் பண்ண போகிறேன். அதாவது நான் சூஸ் பண்ண மாட்டேன், அதுக்குன்னு ஒரு தனி வெப்சைட் இருக்குது. அதில் நம்ம போட்டோம்னா எத்தனை பேர் இந்த கரெக்டாக ஹேஷ்டேக் மஃபாலாக்ஸ்ன்னு கரெக்டாக பண்ணியிருக்கீங்களோ அதை கரெக்டாக அதுவே செலக்ட் பண்ணி அதுவே கரெக்டாக ஒரு பேரை சொல்லிடும். அவங்கள நான் வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவேன். அதாவது நீங்கள் ஹேஷ்டேக் மஃபாலாக்ஸ்ன்னு போடுறது மஃபா லாக்ஸ்க்கு ஸ்பேஸ் விடாமல் நீங்கள் போட்டுக்கோங்க. ஸ்பேஸ் விட்டிங்கன்னா அது ஒரு தனியாக எடுக்கும், இது ஒரு தனியாக எடுக்கும். அதனால் MAFA space விடாமல் VLOGS நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டீங்கன்னா போதாது, கீழே ஹேஷ்டேக் மஃபாலாக்ஸ்னு போடுறீங்கன்னா அப்போ தான் நீங்கள் வின்னராக முடியும். அதனால் மறக்காமல் அதை பண்ணி விட்ருங்க.